Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு Non veg combo தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூணு முட்டையை வேக போட்டுக்கிறேன். அப்புறம் இந்த சைடு வந்து ரைஸ் வந்து வச்சுட்டேன். நல்லா வந்து ரைஸ் வேகட்டும். அது வரைக்கும் நம்ம அடுத்து நம்ம குழம்பு வச்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து கார மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் இங்கே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ரெண்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சும்மா ரஃப்பாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி பழம், ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி வந்து ஊற போட்டிருக்கேன். கார மீன் குழம்புக்கு வந்து நம்ம இடித்து வச்சோன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம இப்போ என்னென்ன பொருள் போட்டு இடிக்கலான்னு பார்க்கலாமா? ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம இடிச்சிக்கலாம். அது கூடவே வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அஞ்சு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து நசுக்கிங்க. இது மூணுத்தையும் ஒன்றா சேர்க்க முடியலனாலும் ஒன்று ஒன்றா நீங்கள் நசுக்கி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போடாதீங்க. இந்த மாதிரி கையால் இடித்து வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து புளியை கரைச்சி வச்சுக்கலாம். புளி தண்ணியை கல்லுப்பு போட்டு கரைச்சோன்னா நமக்கு கொஞ்சம் க்ரிப் கிடைக்கும். அதனால தான் கல்லுப்பு போட்டு கரைக்கிறது. நல்லா கரைச்சி வடிகட்டி நம்ம வச்சுக்கலாம். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சின்ன பசங்களுக்கெலாம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். என்ன ஒன்று முள் இருக்கும் கொஞ்சம், அதை நீங்கள் எடுத்துகிட்டு சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா வந்து கரைச்சி வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் நான் இங்கே எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாத்தூள் தான். அது எல்லாத்தையும் அதிலே ஆட் பண்ணி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த சைட் பாருங்கள், சாதம் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் இந்த சைடு ஒரு கடாயை வச்சுக்கலாம். மண் சட்டியில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தாராளமாக ஒரு மூணு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து வடகம் தான் போட்டு தாளிப்பேன். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா கொஞ்சமாக கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நான் வந்து வடகம் போட்டு தாளிக்கிறேன்.
எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு பாருங்கள். மண் பாத்திரம்னால கொஞ்சம் வந்து லேட் ஆகும் ஆயில் ஹீட் ஆகிறதுக்கு. ஆனால் ஒரு டைம் ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நல்லா சூடாக இருக்குங்க. ஆறுறது ரொம்ப லேட் ஆகும். கொஞ்சம் ஹீட் ஆகிறது மட்டும்தான் லேட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த வடகத்தை அதில் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். நல்லா வடகம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இங்கே இடித்து வச்சுருக்க பூண்டு, வெங்காயம், மிளகு மூணுத்தையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வடகம் பொரியட்டும். மண் பாத்திரம்னால அவ்வளோ சீக்கிரத்தில் அடி பிடிக்காது. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா இந்த பச்சை ஸ்மெல், நம்ம இடித்து வச்சது இந்த தக்காளி பழம் எல்லாத்தோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து சுண்ட சுண்ட வதக்கி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா வந்து வதங்கிட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சுண்ட வந்த வதங்கணும். சைட் பை சைட் பாருங்கள், இந்த பக்கம் வந்து சாதம் வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் குழம்பு நல்லா வதங்கிட்டுருக்கு. இதுக்கு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க நம்ம இடித்து போட்டதுனால. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்து சுண்டிருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதிலே வந்து மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து காரம் பத்தலைன்னா இப்போ நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து போதும், அதனால் நான் போடலை. பாருங்கள், சாதம் நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ வடிச்சிடலாம். எப்பயுமே வடித்த சாதம் சாப்பிடுங்க, உடம்புக்கு ஹெல்த்து. குக்கரில் வந்து ரைஸ் வச்சு சாப்பிடாதீங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா கொதிக்கணுங்க, ஓரளவுக்கு சுண்டணும். இது ரொம்ப திக்காலாம் சுண்டிடக்கூடாது, ஏன்னா மண் பாத்திரத்தில் இருக்குது. நம்ம வச்சுட்டு வந்தோன்னா இன்னும் நல்லா சு சுண்டிரும், குழம்பு திக்காயிடும். அதனால் ஓரளவுக்கு செமி கிரேவியாக இருக்கும்போதே நம்ம வந்து எடு நிறுத்திடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். லிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்பப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னு இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். கடைசியில் போடாதீங்க, அந்த பச்சை ஸ்மெல் அப்படியே வந்துடும். அப்புறம் நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு, அதை நான் சூடு பண்ணிட்டேன்.
சூடு பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதான். பாருங்கள், ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இந்த குழம்பு வந்து கொதிக்க விடலாம். நான் இதில் வறுத்த மீன் வந்து எப்படி செய்கிறதுன்னு போடலை. ஏன்னா நான் அந்த மீன் வந்து ஏற்கனவே வறுக்கிறது எப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள் என் சேனலில். பாருங்கள், குழம்பு சூப்பராக நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். வாசனையே செம சூப்பராக இருக்குங்க. கையால் இடித்து போடுறதாங்க இதுக்கு டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மிக்சியில் அரைச்சி போட்டாலாம் இந்த டேஸ்ட் வராது. கையால் இடித்து போட்டால் மட்டும்தான் இந்த டேஸ்ட் வரும். பாருங்கள், குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து திக்காக வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும். நம்ம க்ளோஸ் பண்ணியே வச்சுக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா சீக்கிரமாக வந்து குழம்பு வந்து கொதித்து திக்காகிடும். அதனால தான் க்ளோஸ் பண்ணுறது. நான் வந்து இங்கே கார மீனை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், குழம்பு வந்து சூப்பராக வந்து கரண்டியில் ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி கரண்டியில் ஒட்டினா போதும். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம மீன் போட்டு நிறுத்தினதுக்கப்புறமா ஓரளவுக்கு திக்காயிடும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அந்த கார மீன் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான சிம்பிளாக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. போட்டு கரண்டி வச்சுலாம் கிண்டாதீங்க, ஏன்னா மீன் உடஞ்சிரும். அப்புறம் குழம்பு ஃபுல்லாக வந்து முள்ளாயிடும். அதனால் வந்து மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டி வச்சு கிளறக்கூடாது. இப்போ நம்ம ஓப்பன்லேயே வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து கொதிக்க விடலாம். மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னா ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக வெல்லம் அப்படி இல்லைன்னா சுகர் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா மீன் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். சுட சுட சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. அவ்வளோ ஹெல்த்துங்க இந்த குழம்பு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை உரிச்சாச்சு. இதை வந்து இந்த குழம்புலேயே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மதியம் சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா முட்டையெல்லாம் இந்த குழம்புல ஆட் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா நம்மளோட காரசாரமான கார மீன் குழம்பு ரெடி. இது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.